சன்னதம் தொகுப்பில் வந்து ரோஜா தோட்டத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பேச போகிறேன். முதல்ல ஆசிரியருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணுங்க. என்னென்னா, பெண்களோட மனநிலையை பெண்கள் எழுதிடலாம் ஓரளவுக்கு சுலபமாக அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ஆண் எழுதுறது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப ஒரு அதுவும் எப்படின்னா ஒரு பெண்களோட உணர்வுகளை உள்ளே போயிட்டு பார்த்த மாதிரி எழுதியிருக்காரு ஒரு சில விஷயங்கள். அவர் தன்னுடைய நாயகி 12 நாயகிங்க மூலயமா அவருடைய பெண்களோட மனநிலையை அழகாக சொல்லியிருக்காரு. நம்மளுடைய ரோஜா தோட்டத்தில் எப்படி சொல்லியிருக்காருன்னா, ரோஜா மூலயமா சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட பார்வையில் நான் சொல்கிறேன். நாயகி வந்து ஒரு கோவிலுக்கு தோட்டத்தில் இருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு போய் ஒரு கொடுக்குற ஒரு குடும்பத்தில் இருக்காங்க. எப்படின்னா அந்த தோட்டம் ஃபுல்லாக பன்னீர் ரோஜா நிறைய பூத்துருக்குமா, கூட கூடையாக பறித்து வைக்க முடியுமா. அந்த பூ அவ்வளோ அழகாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பூவை வச்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குமா. வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து ஒன்று வைக்கவும் வைப்பாங்க. ஆனால் வச்சுக்க மாட்டாங்களா, கடைசியில் அது காஞ்சி தான் போய் தூக்கி போடும். சரி, ஆசையில் வீட்டுக்குள்ளே ஒரு செடி வளர்த்து அதை வச்சுக்கலான்னு பார்த்தாலும் அதையும் வச்சுக்க முடியாது. ஏன் அவங்க அப்பா வந்து வச்சுக்கவே விட மாட்டாராம். ஏன் அப்படின்னா சமூகம் வந்து நம்மளை அங்கே வீட்டுக்குள்ளேருந்து வச்சாலும் தோட்டத்துக்குள்ளே நம்ம திருடி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வரும். சமூகத்துக்கு பயந்து வளர்க்கப்பட்ட ஒரு பெண் அவ. அதன் மூலயமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்படி சொல்கிறப்போ அந்த பெண் வந்து தனக்குள்ளே இருக்கிற ஆசை, ஏக்கம், காதல், காமம் எதையுமே வெளிப்படுத்த முடியாமல் அந்த பூ மூலயமா வெளிப்படுத்துன்னு தான் நான் நினச்சேன். அவளுக்கு வந்து அதை வெளிப்படுத்த முடியும், சமூகத்துக்கு பயந்து கட்டமைச்சு வளர்த்துப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணாக அவள் இருக்காங்க. ஏன் அவளுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கல்யாணம் ஆகி ஒரு ஹாப்பியான லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. எந்த மாதிரி ஒரு கணவன் அவளுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்கள் படித்து பாருங்கள். ஏன் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல? எல்லாமும் இருக்குது, ஆனால் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல. சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி உணர்வு, எது ஏதோ உணர்வுகள். இப்போ நம்ம கோபம்னா அதை நேரடியாக கத்தாமல் ஒரு கரண்டி தூக்கி போடுறது, ஏதோ ஒரு விதமாக வெளிப்படும் அப்படின்றாங்க இல்லையா. சாமி ஆடுறது, அந்த மாதிரி அழுத்தங்களில் ரொம்ப ரொம்ப அழுந்தி போயிருக்கிற அழுத்தம் அவங்கள அறியாமல் வெளியே வருது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நிறைய இதுவாச்சு இந்த புத்தகங்களை படிக்கிறப்போ எனக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த புத்தகம் படிக்கிறப்போ உங்களுடைய மனசுக்கு நெருக்கமான ஒரு உணர்வை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நிறையவே தந்துச்சு. கண்டிப்பாக படித்து பாருங்கள்.